ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மே 17ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பாண்டியன் ஸ்டோர் சீசன் 2ல் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நேற்று பொண்ணளிப்புக்காக மீனா, ராஜி இவங்கெல்லாம் வரும்போது பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கடன் கொடுத்தவங்க வந்து தங்கமயில் வீட்டில் பிரச்சனை பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ கரெக்டாக இவங்களும் பார்த்துடுறாங்க. யார் இவங்க, ஏன் இப்படி பிரச்சனை பண்ணுறாங்கன்னு கேட்கும்போது, இல்லை தங்கமயில முதல்ல அவங்க குடும்பத்தில் தான் கொடுக்குறதா இருந்தது, அவங்க தூரத்தை சொந்தம் தான் அப்படின்னு சொல்லிட்டு போய் சொல்லி சமாளிச்சிடுறாங்க பாக்யம். இங்கே ரூமில் வந்து தங்கமயில் அழுதுட்டு இருக்கும்போது, சரி மணியாச்சு வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்யம் வந்து வெளியில் கூட்டிகிட்டு வரதுக்குள்ளார இவங்க எல்லாருமே உள்ளே போயிடுறாங்க. மீனா, ராஜி, குழலி எல்லாம் ஏன் அழுதுட்டுருக்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஏன் முகம் ஒரு மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இல்லை இல்லை திடீர்னு இந்த மாதிரி ஆளுங்க வந்து பிரச்சனை பண்ணதும் பயந்துட்டான்னு சொல்லிட்டு அதுக்கும் ஒரு பொய்யை சொல்லி விட்றாங்க பாக்யம். இப்போ ஒரு வழியாக பொய் மேலே பொய்யா சொல்லி பொண்ணை வந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு அனுப்பிச்சி வச்சிடுறாங்க. எல்லாம் மண்டபத்துக்கு வந்துடுறாங்க. மண்டபத்தில் வந்து பொண்ணு உள்ளே வரும்போதே வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் ராஜி இவங்க எல்லாருமே வந்து எல்லாம் டான்ஸ் ஆடிட்டே வந்து பொண்ணை வந்து உள்ளே கூட்டிகிட்டு வராங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செந்திலையும் எல்லாம் ஆட சொல்லி சொல்லும் போது உடனே அப்பா பர்மிஷன் கேட்குறாங்க. உடனே எல்லாரும் ஆடுறாங்க. பாண்டியனுக்கு வந்து அதை பார்க்கும்போது என்ன நம்ம பிள்ளைங்களாம் இப்படி ஆடுதுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அவங்களாம் எப்போவுமே நல்லா ஆடுவாங்க, நீங்கள் எங்கே இதெல்லாம் கவனிச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி கோமதி வந்து சொல்கிறாங்க. சரவணனுக்கு வெளியில் வந்து பொண்ணை பார்க்கணுன்னு ஒரே ஆர்வம். ஆனால் நலுங்கப்போ தான் வெளியில் வரணுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் நலுங்கெல்லாம் வைக்கிறாங்க. நலுங்கெல்லாம் வச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா பொண்ணு வந்து ரெடியாக போயிடுது ரிசப்ஷனுக்கு. அதுக்குள்ளார இந்த பக்கம் குழலி, ராஜி, மீனா 3 பேரும் நின்றுட்டு இருக்கும்போது குழலி வந்து சொல்லிட்டு இருக்காங்க, மீனா எனக்கு என்னமோ இன்னும் சந்தேகமாகவே இருக்குது, பொண்ணு கொடுக்கலன்றதுக்காக இப்படி வீட்டிலலாம் வந்து பிரச்சனை பண்ணுவாங்களா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க குழலி. உடனே வந்து சொந்தக்காரங்களுக்குள்ளார இப்படி இல்லாமா நடக்கும் அப்படின்றாங்க. பின்னாடி நின்று இது எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் இருக்காங்க பாக்யம். அப்போ ராஜி வந்து சொல்கிறாங்க, என்ன நீ இப்படி வந்து சொல்கிறீங்க, இப்போ எங்கள் வீட்டுக்கும் நம்ம வீட்டுக்கும் பிரச்சனை எவ்வளோ பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் நடக்கிறது தான், சொந்தக்காரங்கன்னா எல்லாமே தான் நடக்கும், அடித்தடி வரைக்கும் எல்லாம் போகும் அப்படின்ற மாதிரி வந்து ராஜி சொல்கிறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, அது வேணா உண்மைதான், நம்ம தான் தினம் தினம் பார்க்குறோமே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நான் ஒன்று சொல்லும் போது கரெக்டான பதிலை சொல்லி என் வாயை அடிச்சிட்டா என் தம்பி பொண்டாட்டி அப்படின்ற மாதிரி குழலி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளார மீனாவையும் ராஜியும் கோமதி உள்ள கூப்பிட உடனே பாக்யம் வந்து கையில் ஜூஸோட வந்து குழலிக்கு ஐஸ் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, ஏமா நீ இவ்வளோ டயர்டாக இருக்க, இந்த முதல்ல ஜூஸை குடி அப்படின்னு ஜூஸை கொடுக்குறாங்க. அப்படியா அத்தை இருக்கேன், டயர்டாவா தெரியுது, என்ன பண்ணுறது, வெயில் அங்கிட்டும் இங்கிட்டும் அலைஞ்சல்ல அதனால தான் அப்படின்னு இருந்தாலும், என்னதான் நீ வந்து அலைஞ்சிருந்தாலும் தெரிஞ்சிருந்தாலும் உன்னோட முகம் அப்படியே பார்க்க மகாலட்சுமி மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி பாக்யம் வந்து பெரிய ஐஸாக தூக்கி குழலி தலையில் வச்சுட்டாங்க. உடனே இதை பார்த்துட்டு மீனாவும் ராஜியும், ஆஹா இவங்க நல்ல ஆளு தான், நல்லாவே சமாளிக்கிறாங்களே, இவ்வளோ நேரம் அந்த ஃபேமிலியை திட்டிகிட்டு இருந்தாங்க, இப்போ பாருங்க எப்படி அவங்க கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு மீனாவும் ராஜியும் வந்து இங்கே பேசிட்டு இருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரிசப்ஷன் ஆரம்பிச்சிடுது. எல்லாம் வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிறாங்க, எல்லாம் கிஃப்டெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரி வந்து போயிட்டுருக்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கதிரும் ராஜியும் வந்து சரவணனுக்கு எப்படி போஸ் கொடுக்கறது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. அதே மாதிரி அவங்க வந்து அங்கே போஸ் கொடுத்துட்ருக்காங்க. இந்த பக்கம் தள்ளி நின்று பார்த்தீங்கன்னா பாண்டியன் வந்து அது எல்லாத்தையும் பார்த்துட்ருக்காங்க. அப்போது குமரேசன் மாமா வந்து சொல்கிறாங்க, இப்போ பாண்டியா இந்த ஊருக்கு நீ வந்து யாருமே இல்லாத ஒரு பையனாக வந்தப்பா, அதுக்கப்புறம் ஒரு தொழிலை கற்றுக்கிட்டு ஒரு கடையை ஆரம்பித்து கல்யாணம் காட்சி, அதுக்கப்புறம் வந்து 5 பிள்ளைங்க, இப்போ அந்த பிள்ளைங்கள்லாம் வந்து எல்லாம் கல்யாணம் ஆகி ஜோடி ஜோடியாக நிற்கும் போது இதை பார்க்கவே சந்தோஷமாக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து பாண்டியன் வந்து சொல்கிறாங்க, ஆமாண்ணே நீங்கள் சொன்னது எல்லாமே கரெக்டு தான் மாமா, நீங்கள் சொன்ன மாதிரி நான் யாருமே இல்லாதவனாக தான் வந்தேன், இப்போ எனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது, எனக்குன்னு என் பசங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இவங்க எல்லாரையும் பார்க்கும்போது என் மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக நிறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண் கலங்கி நிற்கிறாரு. உடனே அங்கேருந்து ஸ்டேஜ்லேருந்து கோமதி வந்து அதை பார்த்துட்டு, என்னாச்சுங்க, ஏங்க கண் கலங்குறீங்க, என்னங்க என்னங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. உடனே வந்து குமரேசன் மாமா சொல்கிறாங்க, இல்லைம்மா எல்லாம் ஆனந்த கண்ணீர் தாம்மா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியன் வந்து சொல்கிறாங்க, சரி சரி கோமதி, சரவணனும் தங்கமயிலும் ஃபோட்டோ எடுக்கட்டும், அதே மாதிரி வந்து செந்தில் மீனா, அதே மாதிரி கதிர் ராஜ், இவங்க 4 பேரையும் வந்து தனித்தனியாக ஜோடி ஜோடியாக ஃபோட்டோ எடுத்துக்க சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆ சரிங்க அப்படின்றாங்க. அவங்க ஃபோட்டோ எதுவுமே இல்லைல்ல வீட்டில், அவங்க ஃபோட்டோவும் நம்ம மாட்டணும்ல, பசங்களை ஃபோட்டோவெல்லாம் இந்த மாதிரி வரிசையாக மாட்டினா தானே நம்ம வீடு வந்து நிறைவாக இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாரு பாண்டியன். ஆ செஞ்சிடலாங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் போது உடனே குமரேசன் மாமா சொல்கிறாரு, ஆமாம்மா அவங்க கல்யாணத்தப்பெல்லாம் ஃபோட்டோ எடுத்தாங்களோ இல்லையோ அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, அவங்க கல்யாணத்துக்கு தான் என்னை கூப்பிடவே இல்லையா மாமா அப்படின்ற மாதிரி சொல்லி சிரிக்கிறாரு. ஏங்க இப்போ இந்த அதை பற்றி பேசுகிறீங்க அப்படின்றாங்க. சேச்சா இல்லடி நான் சொன்னேன், எல்லா பிள்ளைங்க ஃபோட்டோவுமே இருக்கணும் வீட்டில், அதனால எல்லாரையும் இப்போ எடுக்க சொல்லு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே பழனிட்ட வந்து கோமதி வந்து சொல்கிறாங்க, இவங்களையும் ஃபோட்டோ எடுக்க சொல்லி. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஃபஸ்ட்டு கதிரையும் ராஜியும் தான் நிற்க வச்சு ஃபோட்டோ வந்து எடுக்கிறாங்க. நல்ல ஒரு பேராக நல்லா இருந்தது பார்க்கவே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக கல்யாணம்லாம் போயிட்டுருக்கு. இனி அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த குமரவேல் வந்து கல்யாணத்தன்னைக்கு பொண்ணை வந்து கடத்திடணும். எப்படி வந்து கல்யாணத்தன்னைக்கு ராஜி வந்து இல்லாமல் போனாங்களோ அதே மாதிரி வந்து இப்போது பொண்ணை வந்து கடத்திடணும், அந்த கல்யாணம் வந்து நிற்கணும் அப்படின்ற மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து பிளான் பண்ணிகிட்ருக்காரு. அந்த பிளான் நடக்குமா இல்லை கல்யாணம் நல்லபடியாக நடக்குதான்றதை நாளைக்கு எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனல் எப்பயும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.